திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே பெரியகுடி கிராமத்தில் ஹைட்ரோ கார்பன் கிணறு மூடுவதற்கான கண்காணிப்பு குழு கூட்டம் மன்னார்குடி கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் விவசாய சங்க தலைவர் PR Pandian, பேரழிப்பிற்கு எதிரான பேரியக்கம் பொதுச் செயலாளர் முகமது ரஃபீக் உள்ளிட்ட காரியமங்கலம் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் அருகே பெரியகுடியில் இயற்கை எரிவாயு கச்சா எடுப்பதற்கு ONGC நிறுவனம் 7000 மீட்டர் ஆழத்தில் கிணறுகள் தோண்டும் பணி நடைபெற்றது. பணி நிறைவு பெறும் தருவாயில் ஏப்ரல் 13, ஏப்ரல் 6ஆம் தேதி கட்டுக்கடங்காத ஹைட்ரோ கார்பன் எரிவாயு வெடித்து சிதறி தீப்பற்றி எரிந்தது. விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் போராட்டத்தால் நள்ளிரவு 12 மணிக்கு தற்காலிகமாக அடைக்கப்பட்டது. ஆசியாவிலேயே அதிக அடர்த்தி கொண்ட ஹைட்ரோ கார்பன் எரிவாயு இங்கு உள்ளது. கச்சா எடுப்பதற்காக தோண்டப்பட்ட கிணறில் இருந்து எதிர்பாராத நிலையில் கட்டுக்கடங்காத எரிவாயு பேரிட்டு வெளியே தீப்பற்றி எரிய தொடங்கியது. அதனை தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதனை சுற்றி 8 இடங்களில் கிணறுகள் அமைக்கப்பட்டு அடர்த்தியை குறைத்து எரிவாயு வணிக நோக்கத்துடன் விற்பனைக்கு செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கடந்த 2016ஆம் ஆண்டு தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயத்தில் விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் PR Pandian வழக்கு தொடர்ந்தார். இந்நிலையில் மத்திய மாநில அரசுகளின் கொள்கை பூர்வமாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கைவிடுவதாக கூறி ONGCக்கு தடையை நீக்குவதற்கு கோரினர். இதனை ஏற்று நீதிமன்றம் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு கிணறை நிரந்தரமாக மூட உத்தரவிட்டது. தொடர்ந்து மூடுவதற்கு மறுத்து ONGC நிர்வாகம் அவ்வப்போது வணிக நோக்கோடு செயல்படுவதற்கும் மறைமுகமாக நடவடிக்கைகளில் ஈடுபட்டது. இதற்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தோம். கடந்த 2023 டிசம்பர் மாதம் நடைபெற்ற இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நீதிமன்ற உத்தரவை ஏற்று கிணறு மூடுவதற்கு மத்திய அரசின் அனுமதி பெற வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அனுமதி பெற்று கிணறு மூடுதல் கண்காணிப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இந்நிலையில் மத்திய அரசு கிணறு மூடுவதற்கு கடந்த நவம்பர் மாதம் அனுமதி வழங்கியது. இதனைத் தொடர்ந்து ONGC வளாகத்தில் இன்று நடைபெற்ற கண்காணிப்பு குழு இரண்டாவது கூட்டத்தில் நிரந்தரமாக மூடுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்வது குறித்து பரிசீலிக்கப்பட்டு 21/1/2025 முதல் கனரக வாகனங்களை கொண்டு வந்து மூடும் பணியை தொடங்குவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 7000 மீட்டர் அளவு வரையிலும் உள்ளே கிணறு மூடும் பணி முடிந்த பிறகு விளைநிலங்கள் விவசாயிகளிடம் திரும்ப ஒப்படைப்பு செய்யப்படும் என உறுதியளித்தனர். இது விவசாயிகள் போராட்டத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். கல்குவாரிக்கு எதிராக போராட்டம் நடத்திய ஜாபர் அலி லாரி விட்டு ஏற்றி படுகொலை செய்யப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கொலை குற்றவாளிகள் காவல்துறையிடம் வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டுள்ளது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் முதலமைச்சர் இது குறித்து உரிய விளக்கம் அளிக்க முன்வர வேண்டும், உடனடியாக குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர முன்வர வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
காரியமங்கலம் கிராமத்தில் இருக்கும் PD2 என்கிற எண்ணெய் எரிவாயு கிணறு நிரந்தரமாக மூடப்பட வேண்டும் என்று பலகாலமான ஒரு கோரிக்கை இருந்தது. அதனை ஏற்று சென்ற ஆண்டு கிணறு பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதனால் அதனை முதலில் பாதுகாப்பு உறுதி செய்யும் நடவடிக்கைகளை எடுத்துவிட்டு அதன் பிறகு ட்ரில்லிங் ரிக்கை கொண்டு வந்து இதை பாதுகாப்பான முறையில் நிரந்தரமாக மூடுவதற்கு ONGCயின் தரப்பில் ஒப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் முதல் பகுதி வேலை முடிந்த பிறகு இப்போது இரண்டாவது பணியாக ட்ரில்லிங் ரிக்கை கொண்டு வந்து இதனை நிரந்தரமாக மூடும் முடிவிற்கு ஒரு சமாதான கூட்டம் நடைபெற்றது. விவசாய சங்க தலைவர் PR Pandian அவர்களும் உள்ளூர் பிரமுகர்கள் ரஃபீக் சார் உள்பட கிராமத்து முக்கியஸ்தர்கள் அனைவரும் இந்த பகுதியை சேர்ந்தவர்களும் காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரியின் முன்னிலையில் அந்த கூட்டம் சுமூகமாக நடைபெற்று எல்லோருடைய ஒப்புதலும் பெற்று நாளை முதல் ரிக் மெட்டீரியல்கள் இங்கு வரத் தொடங்கும் என்றும் கிட்டத்தட்ட 300 நாட்களிலிருந்து ஒரு வருடத்துக்குள் இந்த PD2 கிணறு நிரந்தரமாக மூடப்படும் என்பதும், அடுத்து அதே எக்யூப்மெண்ட்ஸை உபயோகித்து அதன் அருகிலேயே சேம் வளாகத்துக்குள் இருக்கும் PD1 வெல்லும் நிரந்தரமாக மூடி அதன் பிறகு இந்த பகுதி விவசாயிகளிடம் மீண்டும் ஒப்படைக்கப்படும் என்பதும் இன்றைய கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. சுமூகமாக கூட்டம் நடைபெறுவதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும் இருந்தது. மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நன்றி.
திருவாரூர் மாவட்டம் பெரியகுடி ஹைட்ரோ கார்பன் எரிவாயு கிணறு கடந்த 2013ஆம் ஆண்டே வெடித்து சிதறியது. கிணறு தோண்டும் பணி நிறைவோடு அணையில் பேராபத்து ஏற்பட்டு தீவிட்டு எரிந்தது. இந்த கிணறை மூட வேண்டும் என்று தொடர்ந்து 14 ஆண்டுகளாக போராடி வந்தோம். நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்து 2016 தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயம் இந்த கிணறை மூடுவதற்கு உத்தரவிட்டது. மத்திய அரசும் ஒப்புதல் கொடுத்தது, மாநில அரசும் ஒப்புதல் கொடுத்தது. இதுவரையிலும் மூடாமல் இருந்த கிணறுக்கு பலகட்ட போராட்டங்கள் நடத்தி தற்போது இறுதி முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை முதல் இந்த பெரியகுடி பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆசியாவிலேயே அதிக அடர்த்தி கொண்ட ஹைட்ரோ கார்பன் எரிவாயு உள்ள இந்த கிணறு மூடுவதற்கான அனைத்து அனுமதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கண்காணிப்பு குழு போடப்பட்டிருக்கிறது. அதனுடைய இரண்டாவது கூட்டமாக இன்றைக்கு இந்த கிணறு இருக்கிற இடத்திலேயே நடைபெற்றிருக்கிறது. இந்த கிணறு விவசாயிகள் நேரடி பார்வையில் தொடர்ந்து ஓராண்டு காலத்திற்குள்ளாக ஒரு கிணறும், அடுத்த 6 மாதத்திற்குள்ளாக இரண்டாவது கிணறும், ஆக மொத்தம் 18 மாதங்களுக்குள் அடைத்து முடிப்பது என்று உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது விவசாயிகள் கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். போராளிகள் மீது, தன்னார்வலர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் கல்குவாரிக்கு எதிராக போராட்டம் நடத்தியதால் ஜகபர் அலி என்கிற தன்னார்வலர், சமூக ஆர்வலர் லாரி விட்டு ஏற்றி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே நேரத்தில் அந்த லாரியை விட்டு படுகொலை செய்த அந்த லாரியினுடைய உரிமையாளர், அந்த கல்குவாரி உரிமையாளர் பகிரங்கமாகவே போலீசாரிடம் நாங்கள் தான் லாரியை விட்டு ஏற்றி படுகொலை செய்தோம் என்று வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக வந்திருக்கிற செய்தி மிகுந்த வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கிறது. இனி போராளிகளுக்கு பாதுகாப்பில்லையோ தமிழ்நாட்டில் என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். கனிம வள கொள்ளையிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும்.